இந்த கலையரசன் விஜே பார்வதிக்கு ஏதாவது சூனியம் வச்சிட்டானா என்னன்னு தெரியல, நடுராத்திரில விஜே பார்வதி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்க பாதி பேருக்கு மேலே அவங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து செக் பண்ணணும், அவனுங்களாம் ஸ்டேபிளாக தான் இருக்கானுங்களா அப்படின்ற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி இப்போ ஆட் ஆயிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக என்னென்னமோ புலம்பிட்டு இருக்காங்க, கேட்டால் அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க சொல்ல, அந்த சமயத்துலையும் கனி இருக்காங்களே, கனி அதாவது அன்னை அன்னை தெரசா இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த சமயத்தில் கூட அவங்களோட கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க. ஆக்சுவலாக அவங்க விஜே பார்வதியை கிளியரா டார்கெட் பண்றது இந்த விஷயத்துலேருந்து தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த அதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் சேர்த்து பார்க்க போறோம். இந்த Viyana அதுக்கடுத்து சுபிக்ஷா இருக்காங்களே, இவங்களோட ஸ்ட்ராட்டஜி ஒன்று போட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஊமை குத்த குத்த போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அது மூணுத்தையும் என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஜே பார்வதி இருக்காங்களே, இவங்க என்ன பண்றாங்க, நேற்று வந்து பயங்கரமா ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள அனலைஸ் பண்ற மாதிரி நேற்று நைட் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது இவங்களுக்கு ஏதோ மென்டலாக ஏதோ பிரச்சனை வந்துருச்சா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேருக்கு தோணும். ஏன்னா யாருமே இல்லை, தனியாக நின்று நடந்துகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லா வருஷமும் நம்ம தான் அப்படின்னும் போது எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளே அதை ஓன் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே குட் அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தான் தர்மடி இந்த வீட்டுக்குள்ள வாங்குறோம். ஸோ எல்லா அடியும் இடி மாதிரி வாங்கிட்டு இருக்கோம், அப்புறம் எதுக்கு டிஸ்டர்ப் ஆகிற, அதாவது அவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்க போல இருக்கு, அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, அப்புறம் எதுக்கு டிஸ்டர்ப் ஆகிற, இதெல்லாம் ஓகே. ஆனால் இப்படி வாய் விட்டு பேசுற மாதிரி அவங்களுக்கு அவங்களே பேசுற மாதிரி இருக்கும் போது தான் என்னடா இது, இது ஏதோ சரியில்லையே அப்படின்ற மாதிரி இருக்கு. எனக்கு அந்த நந்தினி இருக்காங்களே அவங்க ஞாபகம் வருது. ஏன்னா நந்தினி வெளியே போறதுக்கு முன்னாடி அவங்களும் இப்படி தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்வதி அடுத்து பார்சல் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது எப்படி சொல்றது, அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு இவங்க புலம்பல்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கூட உட்காந்து புலம்புவாங்க, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தனியாக உட்காந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தனியாக உட்காந்து புலம்புறாங்கனாலே அவங்க கொஞ்சம் ரிஸ்கான டேஞ்சரான ஒரு ஜோன்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி ஓகே, அவங்க ஏதோ புலம்பிட்டு போறாங்க, வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, எது இந்த வீட்டில் இருக்க எல்லா வருஷமும் நம்ம தான், நீ எதுக்கு டிஸ்டர்ப் ஆகிற, இந்த மாதிரி குரூப் கேம் வந்து ஆடாத, அதாவது குரூப் குரூப் கேம் தான் இப்போ வரப்போகுது, அப்படி இருந்தாலும் அதில் நம்ம இண்டிவிஜுவலாக நம்மளோட பாயிண்ட்ஸ் என்னவோ அதை வச்சுட்டு நம்ம விளையாடிட்டு போகலாம். ஸோ டிஸ்டர்ப் ஆகாத பார்வதி, நீ இதுக்கப்புறம் இன்னும் சந்திக்க வேண்டியது எல்லாமே இருக்கு, நீ வாங்குறதுலாம் ஒவ்வொரு அடி இடி மாதிரி வாங்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு அவங்களே பெருமைப்படுத்திக்கிறாங்க, ஒவ்வொரு அடி இடி மாதிரி வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் பார்வதி ஒரு விஷயத்துல பாராட்டலாங்க, அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த வீட்டில் இருக்க எல்லா வருஷமும் நான் தான், அதை நம்ம ஓன் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க பாருங்க. அவங்க ஒத்துக்கிறாங்க, இதுல நடக்கிறதுலாம் நான் ஃபேக்காக பண்ணலடா, இதெல்லாம் என் கேரக்டர் தான்டா, கேவலமா இருந்தாலும் என் கேரக்டர் தான்டா அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்களா, அது வரைக்கும் பாராட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இந்த சமயத்தில் அவங்க புலம்பிட்டு இருக்காங்கன்னு தெரியுது, தனியாக நடந்துகிட்டு இருக்காங்க. கனி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒஸ்டான ஒரு விஷயத்த பண்றாங்க. அதாவது இவங்க ரம்யா ஜோ வந்து எழுப்பி இந்த மாதிரி போ போய் அங்கே டிஸ்டர்ப் பண்ண அவளை வேவு பாரு அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு விட்றாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது கனி என்ன ஏன் இவ்வளோ ஒஸ்டான ஒரு கேம் ப்ளே பண்றீங்க, அப்போ கிளியராக தெரியுதுல உங்களுக்கு வந்து விஜய் பார்வதியை டார்கெட் பண்ணும், அப்போ நீங்கள் கொடுக்குற டாஸ்க்கு எல்லாமே அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுக்குறது. அப்போ அவங்க சொல்றது உண்மை தானே. நம்ம வந்து என்ன பண்றோம், பார்வதி பண்ற ஆக்டிவிட்டிஸை மட்டும் தான் பார்க்குறோம். அதாவது கனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்றது அமைதியாக இந்த மாதிரி நைஸாக சைஸில் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேலை பார்ப்பாங்களா, அந்த மாதிரி வேலையை தான் கனி பார்த்துட்டு இருக்காங்க. இதுலேருந்து அந்த அந்த விஷுவலை பார்த்தா தான் கிளியராக புரியும் கனி எவ்வளோ மைண்ட் செட் லெவலில் வந்து பார்வதி எ- எதுக்குறாங்க, பார்வதி அட்டாக் பண்ணுறாங்க, பார்வதி எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ரெண்டு பேருக்குள்ள ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குது, ரெண்டு பேருக்குமே பயங்கரமான ஈகோ அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்றது தெரியும். ஆனால் கனி இல்லாத மாதிரியே நல்லவங்க மாதிரியே காமிச்சிக்கிறாங்களே, அதை தான் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பார்வதி ஆமா உன்னை எனக்கு பிடிக்கல, உனக்கு உன் மேலே எனக்கு காண்டு இருக்கு அப்படின்றத வெளிப்படையாக காமிச்சிடறாங்க. ஆனால் கனி வந்து வெளிப்படையாக காமிக்க மாட்டாங்க. இப்போ கூட பாருங்களேன், அவங்க வெளியே போயிட்டு இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்றதை விட ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, ரம்யா ஜோவை தூண்டி விடுறாங்க. இந்த மாதிரி போ, அவ தனியாக பேசிட்டு இருக்கா, அதை டிஸ்டர்ப் பண்ண, அ- அது என்ன என்ன ஒரு இது ஆட்டிடியூட், அது ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கீங்க? ஒருத்தவங்க நடந்துகிட்டு இருக்காங்களா அதை விட்டுற வேண்டியது தானே. உனக்கு டாஸ்க்கில் நீ இந்த மாதிரி இது பண்ணுறியா ஓகே, இந்த மாதிரி தனியாக அது அதுவே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாதி கிட்டத்தட்ட வேற ஏதோ ஒரு ரேஞ்சுக்கு போகிற அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகி பேசிக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது அதை கூட போய் டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நீ யார் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கேட்க தோணுது. ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம் கனி பண்ணுது. ஆக்சுவலாக கனியை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கனிலாம் விஜய் பார்வதி வந்து அட்டாக் பண்ணல, அவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் ஈகோ இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ஆக்சுவலாக ஃபுல் ஈகோ அட்டாக் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நைஸாக பண்ணுறாங்க, ரொம்ப சைலண்ட்டாக ஏவி விடுறாங்க. அவங்களோட டீம் மெம்பர்ஸ் இருக்காங்களே, ரம்யா, எஃப்ஜே, சபரி, ஸோ இவங்களாம் டீம் மெம்பர்ஸ். அவங்க டீம் மெம்பர்ஸை விட்டு ஏவி விட்டுது. இதுதான் கனியோட கேம் பிளே, கனியோட ஸ்ட்ராட்டஜி. நிறைய பேருக்கு இதுவே புரிய மாட்டுது. அது எப்படின்னா ஒரு அன்புன்ற ஒரு இதில் கொண்டு வந்துட்டு அவங்கள வந்து ஏவி விடுறாங்க. அதே மாதிரி அவங்க அன்புன்ற அந்த ஒரு சர்க்கிள் இருக்கிறதுனாலே நிறைய பேர் அந்த கேங்கில் போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு பிரவீன் ராஜ் மாதிரி ஆள் இருக்காங்களே, எதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கனி கொடுக்கணும்? ஸோ அந்த கேங்கில் போய் ஜாயின் பண்ணணும், அவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணும், அப்போ தான் நாமினேஷனில் நம்ம வராமல் இருப்போம், நாமினேஷன் நம்மளுக்கு ஓட்டு வராது, அதிகமான மெம்பர்ஸ் அங்கே தான் இருக்காங்க, அந்த மெம்பர்ஸ் கூட போய் ஜாயின் ஆகிட்டா ஓட்டு வராது அப்படின்ற ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜி வந்து கனி போட்டிருக்காங்க. அது வந்து அவங்க வெளிப்படுத்தலை, எங்கேயும் எக்ஸ்பிரஸ் பண்ணல. ஆனால் அவங்களோட கேம் பிளேயை பார்க்கும்போது அனலைஸ் பண்ணும்போது கிளியராக தெரியுது கனி வந்து பக்கா கேம் ஆடுறாங்க அப்படின்றது கிளியராக தெரியுது. இது யார் எக்ஸ்போஸ் பண்ண முடியும்னா வயல் கடை என்ட்ரி போகிறாங்களே அவங்க தான் எக்ஸ்போஸ் பண்ண முடியும். ஏன்னா கனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டாக ஆடுறாங்க, ரொம்ப ரொம்ப சைலண்டாக ஆடுறாங்க. ஸோ அவங்க கேமை அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கவங்க கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். வெளியே இருந்து போகிறவங்க தான் நீங்கள் ஆடுறது ஒரு மாதிரி அன்பு அன்புன்ற ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கீங்க. ஸோ கனி தான் இங்கே மாஸ்டர் மைண்டு, அவங்க தான் உங்க எல்லாரும் இயக்குறாங்க, நீங்களாம் ஒரு சொம்புடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சில அடிச்ச மாதிரி சபரிக்கு, எஃப்ஜேக்கு, ரம்யாக்கு இதுக்கெல்லாம் சொன்னாதான் இதுங்கெல்லாம் அப்பயாவது புரியுமா என்னன்னு தெரியல, அப் அப்படி தான் புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதுக்கப்புறம் இந்த Viyana சுபிக்ஷா இருக்காங்களா, இந்த ரெண்டு கேரக்டர் ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. இந்த மாதிரி நம்ம கேப்டன் ஆகணும்னா என்ன பண்ணுறது, நம்ம வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரில் வரணும். ஆமாம், பெஸ்ட் பர்ஃபார்மரில் வந்தால் அதுக்கு பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணணும், கரெக்டாக? ஸோ நான் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரில் உன்னை தான் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி Viyana சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்து நான் வந்து உன்னை தான் சொல்லலான்னு இருக்கேன் அப்படி மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ளே பெஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லலான்னு இருக்கானுங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு எதுக்கு இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் சொல்கிறோம் அப்படின்றதே முதல்ல விளங்கலை. அதாவது இப்போ அவர் யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட்டதாகட்டும், இல்லை வயலன்ஸ் ஈடுபட்டதாகட்டும், அந்த மாதிரி யாராவது பண்ணிட்டா உடனே ஒஸ்ட் பர்ஃபார்மரில் தூக்கி அவங்கள சொல்லி விட்டுறது. இங்கே அவங்களுக்கு புரியல, டே பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு பிரிக்கிறது இந்த டாஸ்கில் இன்வால்மெண்ட் இல்லாமல் இருந்தது, டாஸ்கில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறது, அதுக்கு எந்த ஒரு ஐடியாவும் கொடுக்காம உள்ள போய் கலந்துக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்லணும். இல்லை உண்மையிலே அவங்க வந்து டாஸ்கில் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க, அவங்க தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்க மேட்டர் இல்லை, எல்லாத்துலேயும் அவங்களோட ப- பங்களிப்பு இருக்குது. பிக் பாஸ் கேட்கறது என்னது, பங்களிப்பு, சிறந்த பங்களிப்பை கொடுத்தவங்க அப்படின்றா. ஸோ அவங்களோட பங்களிப்பு இருக்குது, எல்லாத்துலேயும் இன்வால்வ்டாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து பெஸ்ட்டாக சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுக்கலாம்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்களே, நல்லா இருக்கு, கேட்கும் போது நல்லா இருக்கு. ஆனால் நீங்கள் இப்படி ஓப்பனாக பேசிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சபை முன்னாடி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதிக்கு அந்த கிளிப்பை போட்டு காமிச்சு ஊமை குத்து குத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. Viyana சுபிக்ஷா ரெண்டு பேரும் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு விஜய் சேதுபதி ஏற்றி விட்டார் சுபிக்ஷா. ஆக்சுவலாக ஸ்ட்ராட்டஜி குயின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த பொண்ணு ஸ்ட்ராட்டஜிலாம் போடலங்க, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிச்சு. அதாவது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பார்வதி கொடுக்கலாம், இல்லை Viyana கொடுக்கலாம். ஆனால் வாக்கு கொடுத்தது பார்வதி கொடுத்தது, கனி கொடுத்தது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு அந்த ப்ராமிஸை காப்பாற்றாம தூக்கி Viyana கொடுத்தது. ஆக்சுவலாக அந்த பொண்ணு போன தப்பு. நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்க, ஸ்ட்ராட்டஜி குயின் ஸ்ட்ராட்டஜி குயின்றாங்க. ஸ்ட்ராட்டஜி குயின் இல்லை, அதுக்கான ஆப்பர்ச்சுனிஸ்ட்னு சொல்லலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனி ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கிச்சு, அவ்வளோதான். மற்றபடி அந்த பொண்ணு பயங்கரமாக உட்காந்து ஸ்ட்ராட்டஜி போட்டு பார்வதி இந்த மாதிரி கொடுக்கும் நம்ம ஏமாத்தலாம் அப்படின்றதுலாம் ரம்யா தான் அந்த பிளான் போடுது. ஆக்சுவலாக ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தா அங்கே ரம்யா ஸ்ட்ராட்டஜி போடுது, பார்வதி வச்சு எப்படியாவது பாஸ் வாங்கிடுவோம், பாஸ் வாங்கிட்டு பாஸ் நான் எடுத்துக்கிறேன் பிரவீனும் கொடுத்து. அப்படி ஆக்சுவலாக ஸ்ட்ராட்டஜினா அதுதான், முன்னாடியே ப்ரீ பிளான்டாக வச்சு அட்டாக் பண்ணுறது தான் ஸ்ட்ராட்டஜி. தன்னோட ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் ஓகே நம்மளுக்கு வந்து கையில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஒன்று அங்கே கொடுக்கலாம் கொடுக்காம இருக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராமிஸ் பண்ணிட்டோம், ப்ராமிஸ்ல ஒரு மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுற ஸ்ட்ராட்டஜி இல்லை. ஸோ அது விஜய் சேதுபதி சொன்னதுலேருந்து சுபிக்ஷா ரொம்ப திங்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நல்லா ஸ்ட்ராட்டஜி போடுறோம், ஸோ நம்ம போகிற ஸ்ட்ராட்டஜி என்னன்னா நம்ம எப்படியே கேப்டன் ஆகணும், கேப்டன் ஆகணும்னா பெஸ்ட் பர்ஃபார்மர்ல வரணும். நம்மளை யார் யார் ஓட் பண்ணுவா, யாரும் ஓட் பண்ண மாட்டாங்க. Viyana நீ என்ன ஓட் பண்ணுற, அதே மாதிரி நானே ஒன்று ஓட் பண்ணுறேன். யாராவது ஒருத்தர் பெஸ்ட் பர்ஃபார்மரில் வந்தாங்கன்னா மேபி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் போய் அதுக்கப்புறம் கேப்டன் ஆகட்டும், கேப்டனாக டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சன் ஆகட்டும் அப்படின்ற. ஆக்சுவலாக வியானுக்கும் வியானாக்குமே கனி அன்பு கேங்க வந்து பிடிக்கல, அதுதான் உண்மை. ஆக்சுவலாக நிறைய பேர் பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்ன விஷயம்னா இந்த வியானாக்கு வந்து கொஞ்சம் Viyana ஓரளவுக்கு யோசிக்குது, சுபிக்ஷா மாதிரிலாம் ரொம்பவே யோசிக்குது, கிளியராக யோசிக்குது. ஆனால் அன்பு கேங்க பிடிக்கல. ஆனால் எதிர்க்கிறதுக்கு அது அவங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க, நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா பா- பார்வதி மாதிரிலாம் நின்றுலாம் சண்டை போட முடியாது, அந்த கெப்பாசிட்டி இல்லை. ஆனால் விஷயம் என்னன்னா அவங்களுக்கு வந்து எதிர்க்கணுன்ற இருக்குது, பாயிண்ட் இருக்குது, இவனுங்கெல்லாம் ஒன்று சேர்றானுங்க, கேங்காக ஃபார்ம் ஆகிறானுங்க, ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதை அடிக்கிறதுக்கு நின்று பேசுறதுக்கு அந்த ஒரு கெப்பாசிட்டி இல்லை. அது கெப்பாசிட்டி இருக்க ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா பார்வதி. ஆனால் பார்வதி எடுக்கிற அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப தப்பா. அவங்க அதாவது எப்படி சொல்றது, அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, நின்று சண்டை போறதுக்கான கெப்பாசிட்டி இருந்தாலுமே அவங்க எடுக்கிற அந்த பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சில்லறத்தனமான பிரச்சனையா இருக்கு. அதனால தான் பார்வதி ஊமை குத்தா வாங்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விஷுவலை பார்க்கும்போது கனி பண்ணது ரொம்ப ஒஸ்ட்டாக தோணுச்சு. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து கனி அஹ், பார்வதி ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் போயிட்டு இருக்குல்ல, இது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க, இல்ல இதுக்கு ஒரு முடிவே இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.